பிரஸ் மீட்ல மிஸ்டர் சீமான் சொல்றாரு ஒருமுக வந்து அப்படியே மோடி அவர்கள்ட்ட போயிடுறாங்களாம் பயம்ன்றது இவரோட பரம்பரைக்கு தான் வந்து ரத்தத்திலே கிடையாது சீமான் அவர்களே உங்களுக்கு தான் வந்து ரத்தத்திலே கிடையாது அப்போ தமிழ்நாடு காவல்துறை வந்து என்னோட கேஸ்ல வந்து விசாரணை பண்ண ஆச்சாங்களே அப்ப இதே மாதிரி ஆம்பளையா தைரியமா அத ஃபேஸ் பண்ணிருக்க வேண்டியது தானே எதுக்கு ஓடனீங்க அப்படியே கதறிட்டு அப்படி என்ன காப்பாத்துங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஸ்டே வாங்கிட்டு ஓடுனீங்களே எதுக்கு ஓடனீங்க தூ உனக்கெல்லாம் வந்து பொண்டாட்டி கிட்ட உண்மை சொல்றதுக்கு துப்பு இல்லையாடா உனக்கெல்லாம் பொண்டாட்டி கிட்ட உண்மை சொல்றதுக்கு துப்பு இல்லையே நான் இங்க ஒருத்தி ப்ரூஃப் வச்சு காமிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன் நீ எத்தனை மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் போட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஓ பொண்டாட்டி கிட்ட ஆமா நான் போட்ட விஜயலட்சுமிக்கு காசு அப்படின்னு சொல்றதுக்கே உனக்கு யோகிதை இல்ல நீ எல்லாம் ஒரு வீரனா விஜயலட்சுமி யாருன்னு கேட்டா ஆமாடா அவன் என் பொண்டாட்டிடா அப்படின்னு சொல்றதுக்கு உனக்கெல்லாம் எல்லாம் துப்பு இல்லையா உட்காந்து சீன் போட்டுட்டு இருக்கிறான் இவன் நீ எல்லாம் வீரன் அப்படின்னா நம்ம நாட்டை காப்பாத்துறதுக்கு வந்து பார்டர்ல எத்தனையோ ராணுவ வீரர்கள் வந்து வீர மரணம் அடைஞ்சாங்களா அவங்க எல்லாம் என்னடா சொல்லணும் தெய்வம் சொல்லணுமா தெய்வம் சொல்லணுமா வாயில வட சுடுறது மட்டும்தான்டா கத்த வச்சிருக்க தமிழ்நாட்டுக்கு நீ அது மட்டும் தான் வந்து உங்ககிட்ட அது மட்டும் தான கத்துக்க முடியும் எல்லாம் விட்டுட்டு நீ எல்லாம் வீரனா இருந்திருந்தா ஆமா விஜயலட்சுமி என் பொண்டாட்டி தண்டா அப்படின்னு தைரியமா சொல்லிட்டு நீ வாழ வச்சிருந்திருப்ப அதை விட்டுக்கிட்டு அவங்க ஒரு பாலியல் தொழிலாளி அந்த பாலியல் தொழிலாளிக்கு எதுக்கட ஐம்பதாயிரம் ரூபாய் போட்ட அப்படின்னு சாமானிய மக்கள் கூட அவனை கேட்டு காய் துப்பிட்டு இருக்கிறாங்க அதை விட்டுட்டு தொடச்சு போட்டுக்கிட்டு உட்காந்து அவங்க இப்படி இவங்க இப்படி உனெல்லாம் பார்த்தா எனக்கு என்ன தெரியுமாடா வயிறு எரியுது தினோ அப்பாவி மக்கள் சின்ன சின்ன குழந்தைங்க ஒண்ணுமே தப்பு பண்ணாதவங்க எல்லாம் எப்படி எப்படியோ சவராங்க பதினாலு வருஷமா அந்த நாம் தமிழர் கட்சி ஒரு கட்சியை வச்சுட்டு மான மரியாதை விட்டு தூ தமிழ்நாடு மக்களை ஏமாத்திட்டு இருக்கிற பறவைக்கெல்லாம் ஒன்னு ஒரு கேடு வர மாட்டேங்குது பர்ற அதுதான் எனக்கு பார்த்த வயிறு எல்லாம் எரியுது நீ போயிருக்கிறதுக்கானது நீ இப்ப என்ன வேற உங்க கூட சுப்ரீம் கோர்ட்டுக்கு வச்சுக்கிறேன் நீ எல்லாம் ஒரு வீர நடா தூ நீ எல்லாம் வீரநாடா நான் இருக்கிறேன்டா உயிரோட உனக்கு நீ போடும் போதெல்லாம் மக்களுக்கு வந்து நீ என்ன மாதிரி ஒரு அயோக்கியன்றது சொல்றதுல என்ன உயிரோடதான் இருக்கு அதனால கொஞ்சம் பண்ணுங்க மக்கள் பார்க்கும்படி இது கொஞ்சம் டெலிகாஸ்ட்